வணக்கம் மக்களே, நம்ம பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ போட்டாங்க. சோ இந்த ஒரு ப்ரோமோ என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, bigg boss வீட்டுக்குள்ள விபரீதத்துக்கு மேல பயங்கரமான விபரீதம்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதா. அடுத்ததா யாருக்கு அடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட முத்துவுக்கு தான் இந்த இடத்துல வந்து அடி நடந்திருக்குன்னு சொன்னா, என்ன ஆயிடுச்சுன்னா அவரோட கால்கள்ல அடிபட்டிருக்கு அப்படின்ற விஷயங்கள் தான். இந்த ஒரு ப்ரோமோ ரெண்டு பேருக்கு ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒண்ணு முத்துவுக்கு, இன்னொன்னு பவிக்கும் ஜாக்லினுக்குமான ஒரு சம்பவங்கள். இந்த வீட்டுக்குள்ள டாஸ்க் அப்படின்னு எல்லாருமே வெறித்தனமா தான் ஆடுறாங்க. ஏன்னா காலையில அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, எப்படி ஆடணும்னு நினைக்க ஆடு, வெளியே மக்கள் உன்னை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணட்டும், அதை பத்தி எந்த கவலையும் இல்ல, உனக்கு தெரிஞ்ச கேம் ஆடணும்ன்ற முடிவுனால வெளிவந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றதான். சோ இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, jacqueline வந்து பவித்ரா கிட்ட அவங்களோட ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பவித்ரா. சோ இங்க ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பவித்ரா ஒரு கட்டத்துக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியாம ஜாக்லினோட காலை கடிக்க போகும்போது Manjari என்ன சொல்லிட்டாங்க, பவி வந்து ஜாக்லினை வந்து கடிக்கிறா கடிக்கிறான்னு அந்த இது அப்படியே வந்து கொஞ்சம் தழும்புது, அதை தள்ளி நவுண்டு போறாங்க. அப்ப பவி வந்து அங்கிருந்து எந்திக்கிறாங்க. ஜாக் வந்து நீ பண்றது சரியில்லை பவித்ரா அப்படின்னு கோவமா கத்திட்டு அங்கிருந்து அவங்க கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவா காட்டுறாங்க. முத்துக்கு கால் அடிபட்டு அவர் கீழே படுத்திருக்காரு. jefrey அவரோட காலை வந்து சரி பண்ணிட்டு இருக்க ஒரு மொமெண்ட் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. வெறித்தனமான ஒரு விஷயங்கள், டிக்கெட் டு ஃபினாலேக்கு நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் இப்பவே நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான் பார்க்க பயங்கரமா இருக்கு அப்படின்றது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, Manjari வந்து பவித்ரா கடிச்சாங்கன்ற விஷயங்கள் பேசியிருக்கும் போது, ஏமா இந்தாமா கடிமா அப்படின்ற மாதிரி பவித்ரா வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க சீரியஸான சுச்சுவேஷன்ல இருந்து. என்ன இந்த கடிமான என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி Manjari அவங்க கிட்ட சண்டை போட, பவித்ரா நான் ஒண்ணும் வேணும்னு பண்ணல அப்படின்னு ஓரமா போய் உட்காந்து அழுதுட்டு இருக்கும் போது அன்ஷிதா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Manjari என்ன சொல்றாங்க, அன்ஷிதா என் மேல ஏறி உட்கார்ந்து இது பண்றாங்க, என்னால நவுல கூட முடியலன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த கேம் பிளே இப்படிதான் கொண்டு போகணும்னு முடிவெடுத்தது இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் பேசி எடுத்தது. சோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இடம் அப்படின்னு எடுக்கிறது வந்து இப்போ இது உங்களையும் குறை சொல்ல முடியாது, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஹோஸ்ட்டுமே இப்படிதான் விளையாடணும் அப்படின்னு சொல்லும் போது யார் இந்த இடத்துல கை நீட்டி இவங்கதான் தவறுன்னு சொல்ல முடியும். சோ bigg boss வீடு பயங்கர ரணகலமா வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க.